அல்லாஹ்வை பலகீனமானவன் என்று சொல்ல வருகின்றீர்களா? அல்லாஹ் தன்னுடைய வார்த்தையை பாதுகாக்காமல், குர்ஆன் வஹியாலும் பாதுகாக்கப்பட்டது, எழுத்துக்களாலும் அல்லாஹ் தேர்ந்தெடுத்த கூட்டத்தால் பாதுகாக்கப்பட்டது குர்ஆன். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த குர்ஆனை நம்முடைய சமூகம் புறக்கணித்தால், கைவிட்டால், நபிமார்கள் நாளை மறுமையில் சொல்லுவார்கள், வகால ரசூல் யா ரப்பி இன்ன கௌமி இத்தகது ஹாதல் குர்ஆன மஹ்ஜூரா. குர்ஆனை படித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே. யா அல்லாஹ், இந்த சமூகம் குர்ஆனை விட்டு விட்டது யா அல்லாஹ், குர்ஆனை விட்டு நீங்கி விட்டது யா அல்லாஹ், குர்ஆனை புறக்கணித்து விட்டது யா அல்லாஹ். ஓதுவதை புறக்கணித்தார்கள், பொருளுணர்ந்து படிப்பதை புறக்கணித்தார்கள், அதை மனனம் செய்வதை புறக்கணித்தார்கள், அதை எடுத்து அந்த செய்தியை மக்களுக்கு சொல்வதை புறக்கணித்தார்கள் என்று நபிமார்கள் சொல்லுவார்கள். புறக்கணிக்கவில்லையா? குல் யா அஹ்லல் கிதாப். யாரை அழைக்கிறான் அல்லாஹ் குர்ஆனிலே? யாரை அழைக்கிறான்? தொழுகையிலே பின்னால் நிற்கக்கூடிய மூமின்களை அழைக்கிறானா? அஹ்ல கிதாப் யார்? யூதர்கள். யாரை அழைக்கிறது குர்ஆன்? ஏன் பள்ளியிலே இமாம் ஓதுகிறார்? ஏன் நான் படிக்கக்கூடிய குர்ஆன் யா அஹ்லல் கிதாப் என்று அழைக்கிறது? என்ன கடமை? ரசூலுக்கு கடமை இந்த வசனத்தை அவர்களிடத்தில் எடுத்து கூறுவது. ரசூலுக்கு பிறகு யாருக்கு கடமை? யாருக்கு கடமை? ஆலிம் படித்தவர்களுக்கா? இஜாசா வாங்கியவர்களுக்கா? முஃப்தி பட்டம் பெற்றவர்களுக்கா? பள்ளியிலே குத்துபா மெம்பரிலே நின்று பயான் செய்பவருக்கா? யாருக்கு கடமை? நபியே சொல்லுங்கள், அதையும் குர்ஆன் பேசுகிறது. குல் ஹாதிஹி சபீலி அத்உ இலல்லாஹி அலா பஸீரா. இதுதான் என்னுடைய பாதை, இதில் நின்று கொண்டு அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைப்பேன். தெளிவான பார்வையோடு, ஒழுக்கத்தோடு, குணத்தோடு, அழகிய அறிவுரைகளோடு, அலா பஸீரா. அன நானும் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வமன் இத்தபஅனி, யார் மதரசாவிலே சென்று படித்தார்களோ, யார் தலையிலே தொப்பி போட்டுக் கொண்டு பயான் செய்கிறார்களோ, ஜிப்பா அணிந்திருக்கிறார்களோ அவர்களுக்கா? அன இத்தபஅனி, நானும் என்னை பின்பற்றக்கூடியவர்களும். இங்கே யாராவது சொல்ல முடியுமா நான் முஹம்மது ரசூலை பின்பற்றவில்லை என்று? குர்ஆன் கொடுத்த கடமை நிறைவேற்றப்பட்டதா? குர்ஆனின் செய்தியை மக்களுக்கு பகிர்ந்தேனா? எங்கே கண்ணியத்துக்குரியவர்களை இன்று முஸ்லிம் சமூகத்தின் மத்தியிலே அல்லது தமிழக முஸ்லிம் சமூகத்தின் மத்தியிலே குர்ஆன் வாழ்வின் மாற்றத்திற்காக படிக்கப்படுகிறதா? இல்ல மஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர, அல்லது விவாதங்களுக்காக விதண்டாவாதங்களுக்காக படிக்கப்படுகிறதா? என் கருத்துக்கு ஏற்ப குர்ஆன் வசனம் எங்கே என்று தேடுவார். என் வாழ்க்கையின் பிரச்சனைக்கு எங்கே குர்ஆன் வசனம் என்று தேடக்கூடிய ஒரு முஸ்லிம் இந்த சமூகத்திலே வாழ்கிறானா? இல்ல மஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். என் குழந்தையை எப்படி வளர்ப்பது? இங்கே குர்ஆனுடைய வசனம். என் மனைவிடத்திலே எப்படி நடந்து கொள்வது? என் வியாபாரத்திலே எதை சேர்ப்பது, எதை சேர்க்க கூடாது? என் வீட்டின் கதவை நான் எப்படி தட்டுவது? குர்ஆன் கற்றுக் கொடுக்கிறது. இருக்கிறதா இல்லையா? சலாம் சொல்லாமல் உங்களுடைய வீடுகளிலே நுழையாதீர்கள். என்ன மார்க்கம், என்ன கண்ணியத்தின் மார்க்கம்! உன் வீட்டுக்குள் நீ நுழைவதாக இருந்தால் சலாமை சொல். எங்கே தேட முடியும் இந்த அறிவுரைகளை இஸ்லாம் அல்லாமல்? எங்கே படிக்க முடியும் இந்த வசனங்களை குர்ஆனில் இல்லாமல்? யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நேர் வழி காட்டுவானாக இந்த குர்ஆனின் பக்கம். எப்படிப்பட்ட குர்ஆன்! சூரத்துல் பக்கராவை படித்து பாருங்கள், 23, 24வது வசனங்கள். وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَى عَبْدِنَا. சவால், சவால், ஒட்டுமொத்த உலகத்திற்கும் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சவால். وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَى عَبْدِنَا. என்னுடைய வார்த்தை இல்லை என்று யாராவது கூறினால், நான் இறக்கவில்லை இந்த அடியாரின் மீது என்று யாராவது கூறினால், சந்தேகம் கொண்டால், ஃபஅ்து பிசூரத்தின் மின் மிஸ்லிஹி, ஃபஅ்து பிசூரத்தின் மின் மிஸ்லிஹி, இதை போன்ற ஒரு அத்தியாயங்களை கொண்டு வாருங்கள். வதுஉ ஷுஹதாஅக்கும் மின் தூனில்லாஹ். அல்லாஹுவை தவிர யாரையெல்லாம் அழைக்க விரும்புகிறீர்களோ அழைத்துக் கொள்ளுங்கள். டாக்டர்களை கூட்டிக் கொள்ளுங்கள், விஞ்ஞானிகளை கூட்டிக் கொள்ளுங்கள், கவிதை எழுதுபவர்களை கூட்டிக் கொள்ளுங்கள், நல்ல கருத்துக்களை சொல்லுபவர்களை கூட்டிக் கொள்ளுங்கள். வதுஉ ஷுஹதாஅக்கும் மின் தூனில்லாஹ் இன் குன்தும் சாதிகீன். சொல்லுகின்றீர்களே குர்ஆன் அல்லாஹ்விடத்திலிருந்து இறக்கப்படவில்லை என்பதை, அதில் உண்மையாளர்களாக இருந்தால் சவாலையும் விட்டு அந்த சவால் முறியடிக்கப்படாது மறுமை வரை என்றும் அல்லாஹ் சொல்லுகின்றான். யாருக்கு துணிவு இருக்கும்? முடியாதப்பா, முடியாது. முடியாது உன்னால். பயந்து கொள் நரக நெருப்பை. மனிதர்கள் விரவு கட்டைகளாக ஆக்கப்படுவார்கள். அதிலே யார் எடுத்துச் சொல்வது இதை?